கோவையில் நடைபெற்ற இன்டர் ஃபவுண்டரி இன்டர் டை காஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கண்காட்சியில் உலோக வார்ப்பு தொழில்துறை சார்ந்த பல்வேறு நவீன தொழில் நுட்பங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இந்திய ஃபவுண்டரி துறை உற்பத்தி பொருளாதாரத்திற்கும், பொதுப் பொருளாதாரத்திற்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் மிக குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகின்றது. இந்நிலையில், கோவையில் இன்டர் ஃபவுண்டரி இன்டர் டை காஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கண்காட்சி கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது. ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதற்கான துவக்க விழா கண்காட்சி அரங்கில் நடைபெற்றது. விழாவில் கோவையை சேர்ந்த முக்கிய தொழிலதிபர்கள் ஏ.வி.வரதராஜன், எஸ்.ரவி, ஸ்ரீ வதஸ் ராம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் பேசிய முக்கிய விருந்தினர்கள் கூறியதாவது.